ஹலோ, பரலோகம் குனிஞ்சு பார்க்குங்க. நம்முடைய வாழ்க்கையில் எது முக்கியம் தெரியுமா? தேவனுக்கு நன்றி உள்ளவங்களாக இருக்கிறோம் இல்லையா, அதான் முக்கியம். மனித படைப்புடைய சிகரம் அல்லது மகுடம் அப்படிங்கிறது தேவனை கனப்படுத்துவது தான். எந்த சிருஷ்டியை விட நாம் மாத்திரம்தான் தேவனை மகிமைப்படுத்துவதில் முதல் இடத்துல இருக்கிறோம். ஆராய்ந்து பார்த்தோம் அப்படின்னா ஸ்தோத்திரம், பிரைஸ் லார்ட், ஹல்லேலூயா அப்படிங்கிறது எதுவுமே இல்லாத அர்த்தமில்லாத ஒரு வார்த்தை மாதிரி தெரியும். ஆனால் சூழல்கள் எந்த தேவபக்தியுள்ள ஒரு மனுஷனையும் பிரச்சனைக்குள்ளே கொண்டு வரும். ஆனால் ஆபத்துக்களிலும் பேராபத்துக்களிலும் கண்டிப்பாக நம்மளால் தேவனுக்கு துதி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்க முடியும். டிஎல் மூடி இப்படி சொன்னார், எதுக்கும் கவலைப்படாதீங்க, அனைத்திற்காகவும் ஜெபம் பண்ணுங்க, எல்லாத்துக்கும் ஸ்தோத்திரம் செய்யுங்க. ஸ்தோத்திரம் அப்படிங்கிறது ஒரு மென்மையான செயல். ஆனால் இதுதான் சாத்தானுடைய சதி திட்டத்துக்கு நாம் வைக்கக்கூடிய பெரிய வேட்டு. நீங்கள் கர்த்தரை துதிக்க துதிக்க, பாட பாட, ஆராதிக்க ஆராதிக்க பரலோகம் குனிந்து பார்க்கும். தேவ தூதர்கள் குனிந்து பார்த்து ஆர்ப்பரிப்பாங்க. பரலோகம் உங்களை குனிந்து பார்ப்பதற்குண்டான ரகசியம் நீங்கள் தேவனை நோக்கி ஏறெடுக்கிற துதிகளும் ஸ்தோத்திரங்களுமே.